ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குட் நியூஸு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஷெட்டு வந்து போட்டாச்சு. நம்ம சேனலில் ரொம்ப நாளாகவே நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, மாட்டுக்கு ஷெட்டு போட்டுட்டிங்களா போட்டுட்டிங்களான்னு. இன்றைக்கி வாங்க காமிக்கிறேன் நம்ம ஷெட்டை. கரெக்டாக மழை புயல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷெட்டு வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்மளோட ஷெட்டு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் ரொம்ப நாளாக ஷெட்டு போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஃபைனலாக இந்த புயலுக்கு முன்னாடி தான் போட்டு முடித்தோம். கரெக்டாக நான் முழுசாக ஃபுல்லாக போட்டு முடிச்சது, ஷெட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். கரெக்டாக புயலும் வந்துருச்சு. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் எங்கள் ஊரில் மழையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லி அந்த வீடியோ அப்லோட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து ஒரு ஒன்றரை நாள் ஃபுல்லாக செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தண்ணி போச்சு. எல்லாம் காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட ஷெட்டு. இந்த மழைக்கு வந்து நம்ம ம மாடுங்கள்லாம் ம நனைய தேவையில்ல, ஷெட்டுக்குள்ளே ஜாலியாக இருக்காங்க. எங்களுக்கும் இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. எப்போ மழை வந்தாலும் மாடு வெளியில் இருக்கே அப்படின்ற அந்த ஒரு இதில் இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஷெட்டுக்குள்ளே இருக்குது, சேஃப்டியாக இருக்குது. நமக்குமே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் ஷெட்டுக்குள்ளே இருக்கனால. இடம் ஃபுல்லாக தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். களத்தில் கட்டுவோம் இல்லையா, எப்பயும் கட்டுவோம் இல்லையா, அந்த கட்டுத்தரை ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாகவே ஷெட்டுக்குள்ளே தான் மாடு இருக்குது. இப்போ காலைல அப்பா வந்து வைக்கோல் போட்டுட்ருக்காரு. எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு நானே காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஷெட்டு போட்டிருக்க இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்துச்சு. அந்த இடத்துல மண் கொட்டி போட்டிருக்கோம். அதோட மீதி ஹாஃபில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். களத்தில் இருக்க தண்ணிலாம் அங்கே தான் வரும். இன்னும் அதுலேயும் மண் கொட்டி எல்லாம் க்ளீன் பண்ணோம். அதுக்குள்ளே மழை வந்து வந்துடுச்சு. நான் வீடியோ எடுக்கும்போது கூட நிறைய மழை வந்துகிட்டே தான் இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மழை வந்ததில். உங்கள் ஊரில் ம புயலில் வந்து மழை வந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா மாடும் வைக்கோல் சாப்பிட்டுட்டு இருக்கு. தீனிலாம் அறுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். தீவனப்புல்லு இன்றைக்கி ஃபுல்லாக வைக்கோல் தான். சாயங்காலமாக இல்லை மழை விட்டதுக்கப்புறம் தான் பச்சை வந்து அறுக்க போகணும். தீவனப்புல் இல்லைன்னா சோளப்பயிர் அறுக்கணும். ஏன்னா மழை வந்து வந்துகிட்டே இருக்குது. பேஞ்சிட்டு கொஞ்ச நேரம் கூட கேப் போட மாட்டேங்குது, தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. கரெக்டாக எப்போ புயல் வந்து கடையை சாத்திட்டு கரையை கடந்து போச்சுன்ற நியூஸ் வந்ததோ போதும், அப்பையிலேருந்து எங்கள் ஊரில் செம்ம மழை. புயலுக்கு முன்னாடிலாம் சும்மா தூறல் அப்படியே ரெண்டு அவ்வளோதான் இருந்துச்சு. கரெக்டாக புயல் கரையை கடந்து கிளம்புனோடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. எப்படியோ ஷெட்டு வந்து வேலை வந்து அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இப்போ மாடுங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. கோழிக்குமே ஷெட்டு போட்டாச்சு. காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு. ஆடு மாடு கோழி மூணுமே ஷெட்டில் தான் இருக்குது. எல்லாமே நனையாமல் இருக்குது. அதுதான் பெரிய விஷயமே.
நம்ம மாடுங்கள்லாம் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்கும், மழையாக இருந்தாலும் தாங்கும். இருந்தாலும் மழையில் தண்ணி இல்லாதால படுக்க முடியாது கட்டுத்தரையில். அதனால் வந்து ஷெட்டு போட்டாச்சு. இது எங்களோட பல நாள் கனவுனே சொல்லலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ஷெட்டு இருந்தது. இந்த மாட்டுப்பட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கூரையில் இருக்குமே அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து சேதாரம் ஆயிடுச்சு ஒரு புயல்னால. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணி இந்த வருஷம் தான் போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி குட்டை குட்டையாக நிற்கிதுன்னு. இதெல்லாம் நம்ம மாடுங்க டெய்லி கட்டுற கட்டுத்தரை. எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள் எல்லாத்துலேயும். அதுவும் இங்கே த போகிற தண்ணி எல்லாமே உடனே வடிஞ்சு கீழே போயிடும். இருந்தாலும் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். ஷெட்டு போடலன்னா நம்ம மாடுங்களாம் இங்கே தான் இருந்திருக்கணும். நல்லா இன்னும் மழை பேஞ்சிட்டே இருக்குது. தீவனப்புல் எல்லாமே நல்லா சாஞ்சிடுச்சு. இருங்க நம்ம ஷெட்டு வெளியிலேருந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்மளோட ஷெட்டு. கரெக்டாக நம்ம மாடுங்க எல்லாம் கட்டுறதுக்கு சைஸ் கரெக்டாக இருக்குது. ஷெட்டு எப்படி இருக்குன்னு கம் ஷெட்டு போட்டால் நல்லா பர்ஃபெக்டாக போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஷெட்டாக தான் போட்டிருக்கோம். பாருங்கள் மாட்டு சாடியெலாம் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. தண்ணியே இல்லாமல் இருந்தது, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தீவனப்புல்லாம் எப்படி சாஞ்சு போய் கிடக்குறாங்கன்னு. தீவனப்புல்லோட நிலமையை பார்த்தா நமக்கே பாவமாக இருக்குது. சரி வாங்க நம்ம ஷெட்டுக்கு திரும்ப ரீகண்டினியூ பண்ணுவோம். கண்ணுக்குட்டிலேருந்து எல்லாமே ஷெட்டில் கட்டியாச்சு. நம்மளோட மாட்டு ஷெட்டை எல்லோரும் நல்லா சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க கோழி ஷெட்டை காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட கோழியோட ஷெட்டு. குட்டியாக பாருங்கள், நம்ம கோழிக்கு காம்பேக்டாக இருக்கும். அதுக்கு ஏறுறதுக்கு ஒரு ஏணிலாம் வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம கோழி டெய்லி ஏறுது. கரெக்டாக ஒரு பூட்டும் போடுற மாதிரி வச்சுட்டோம். கோழியெல்லாம் உள்ளே ஏறினதும் சாத்திக்கிற மாதிரி. நம்ம கோழிக்கு ஷெட்டு போடுறதுக்கு முக்கிய காரணமே நாய்ங்க தான். அந்த நாய்ங்கெல்லாம் வந்து கோழியை வந்து ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடுதுங்க. அதனால தான் ஷெட்டு போட்டதும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வே அந்த களத்தில் இருக்க தண்ணியெலாம் எல்லாமே ஷெட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால அதனால அங்கே உள்ளே போகாத மாதிரி எங்கள் அப்பா தண்ணியெல்லாம் சைடில் திருப்பி போடுறாரு. இது வந்து நம்மளோட ஆட்டு ஷெட்டு. இது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாட்டுக்கு தான் போட்டோம். ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருந்ததுனால இது ஆட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? நம்மளோட ஓடை. இதில் தான் நம்ம மாடெலாம் கட்டுவோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னு. எல்லாருமே வயல்லேருந்து வெட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுமே வெட்டி விட்டோம். எல்லாமே ஓடையில் போய் எங்களோட ஊர் ஏரிக்கு வந்து போயிடும். ஏரியிலேருந்து எங்களுக்கெலாம் தண்ணி வராது, பட் இங்கேருந்து அங்கே போயிடும். கோடை காலத்தில் அப்படி எப்பயுமே எங்களுக்கு ஏரி தண்ணிலாம் வராது. ஆனால் இங்கே இருக்க தண்ணி மழை பெஞ்சுது அப்படின்னா எல்லாமே ஏரி கூட கனெக்ட் ஆகிருக்கும். எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி தண்ணி போகுது. போன வருஷம்லாம் இந்த அளவுக்குலாம் மழையே இல்லை.
பாருங்கள், கொஞ்சம் மண் அள்ளிட்டோம் நம்ம ஷெட்டுக்கு போடுறதுக்காக. இந்த இடத்துல தான் மண் அள்ளியிருந்தோம். அந்த இடத்துல எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சோளக்காடு வயல் எல்லாத்துலேருந்தும் நம்ம வந்து வெட்டி விட்டாச்சு. எல்லாமே தண்ணி வந்து ஓடைக்கு போகுது. அதே மாதிரி தான் எங்கள் ஊரில் இருக்கவங்க எல்லாரும் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பாலத்துக்கடியில் போய் இன்னொரு ஓடையோட கனெக்ட் ஆகி போய் ஏரிக்கு போயிடும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போய் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடலாம், எப்படி இருக்கு எல்லாமேன்னு. உள்ளே போகலாமான்னு தெரில, கரை வழியாக தான் போகணும். ஏன்னா தண்ணியில் கால் வைக்க முடியாது. நானும் என் தம்பியும் தான் விசிட்டிங்க்கு போகிறோம், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா குளம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. வந்ததுக்கு அங்கே ஒரு காளான் இருந்துச்சு போல், என் தம்பி பிடுங்கிட்டு இருக்கான். பார்த்தா அது காலையிலே பூத்துருக்கும் போல், கொஞ்சம் மழையில் நனைஞ்சு கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு. அதனால் பறித்து அங்கேயே தூக்கி போட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பனைமரம். இந்த பனைமரத்து சந்தில் நல்லா சத்தாக இருக்கு இல்லையா, அதனால் நிறைய காளான் வந்து பூக்கும். காளான் வந்து இடி இடிச்சுது, வெயில் அடிச்சதுனா தான் கொஞ்சம் பூக்கும். இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தால் அந்தளவுக்கு பூக்காது. எப்போ வெயில் லைட்டாக பட்டாலும் காளான் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். என் தம்பி பாருங்கள், இந்த அழுகி போன காளானை எப்படி அலசி எடுத்துகிட்டு வரான்னு. நான் வாங்கி தூக்கி அலசிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு காளானும் தான். இங்கே பாருங்கள், வயலில் இருக்க எல்லா தண்ணியும் இங்கே வந்து கீழே போயிட்டுருக்கு. ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா பயிர் அழுகிடும். அதனால் பக்கத்தில் வந்து ஒரு தடுப்பணை கட்டியிருந்தாங்க. அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். தடுப்பணையை தாண்டி தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு, அவ்வளோ தண்ணி. ஏன்னா எல்லார் வயல்லேருந்தும் ஓடைக்கு தான் தண்ணி வரும். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புயலில் நல்ல மழை கிடச்சிது, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட்டான கொஞ்சம் வீடியோஸ்லாம் நான் வந்து என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.